இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே பல முறை மன வருத்தங்கள் வந்திருக்கின்றன. அப்போதெல்லாம் பலமுறை எம்ஜிஆர் விஸ்வநாதனை திட்டியிருக்கிறார். அப்படி பல முறை அவர் திட்டியிருந்தாலும் விஸ்வநாதனை வேறு யாராவது திட்டினால் எம்ஜிஆர் எப்போதும் தாங்கிக் கொள்ள மாட்டார். உன்னை என்ன சொல்லவும் எனக்கு உரிமை உண்டு, அதனாலேயே நான் உன்னை எவ்வளவு வேண்டுமானாலும் திட்டுவேன், ஆனால் வேறு யாரும் உன்னை திட்ட நான் காரணமாக இருக்க மாட்டேன் என்பார் எம்ஜிஆர். விஸ்வநாதனின் பாடல்களை எம்ஜிஆர் பல முறை விமர்சித்த போதிலும் அவரிடமிருந்து விஸ்வநாதன் விலகாமல் இருந்ததற்கு காரணம் எம்ஜிஆர் அவர் மீது காட்டிய இந்த அதீத அன்புதான். இசையமைப்பாளர் எம்எஸ்வி தனது வாழ்க்கையில் அதிகமாக மனம் தளர்ந்தது உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கு இசையமைத்த போதுதான். அந்த படத்தின் தயாரிப்பாளரும் இயக்குனரும் எம்ஜிஆர் தான். கஷ்டப்பட்டு ஒரு டியூனை போட்டு அதை எம்ஜிஆரிடம் அவர் வாசித்து காட்டினால், இந்த டியூன் நன்றாகவே இல்லையே, இது வேண்டாம் என்பாராம் எம்ஜிஆர். அடுத்து கொஞ்சம் பொறுங்கள், இன்னொரு டியூன் போடுகிறேன் என்று விஸ்வநாதன் சொன்னால், பரவாயில்லை விடு, இந்த டியூனே இருக்கட்டும் என்று எம்ஜிஆரிடமிருந்து பதில் வருமாம். பக்கத்தில் இருப்பவர்கள் பாட்டு நல்லாதானே அணி இருக்கு, எதனால உங்களுக்கு பிடிக்கல என்று அவரிடம் கேட்டால் உடனே அவர்களோடு வாக்குவாதம் செய்ய தொடங்கி விடுவாராம் எம்ஜிஆர். ஆனால் எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, அவரை எப்படி திருப்திப்படுத்துறது அப்படின்னு புரியல. ஆனா என்னுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம என்னால முடிஞ்ச அளவுக்கு மாத்தி மாத்தி பல டியூன்களை போட்டு பத்து நாட்களில் பதினைந்து பாடல்களை ரெக்கார்ட் செய்து கொடுத்தேன். ஆனால் அந்த பாடல்களில் ஒரு பாட்டை கூட எம்ஜிஆர் பாராட்டவில்லை என்று வருத்தப்பட்டாராம் விஸ்வநாதன். உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கான மொத்த பாடல்களையும் பதிவு செய்து முடித்த பின் ஒரு நாள் உலகம் சுற்றும் வாலிபன் பட ஷூட்டிங்கிற்காக நாளைக்கு எல்லோரும் சிங்கப்பூர் போக போறோம், படத்துக்கு பாட்டு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்ட நீ, அதுக்கப்புறம் பணம் வாங்கலைன்னா எப்படி, உடனே கிளம்பி வா என்றாராம் எம்ஜிஆர். மன்னிக்கணும்னே, எனக்கு பணம் எதுவும் வேண்டாம், ஏன்னா நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு டியூன் போட்டோம், அதுல ஒரு பாட்டு கூட உங்களுக்கு பிடிக்கல, அதனால உங்களை பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு, அதனால எனக்கு பணம் எதுவும் வேணானே என்றார் விஸ்வநாதன். அதை கேட்டதும் மரியாதையா நீ இப்ப கிளம்பி வா, இங்க வரியா இல்ல நான் அங்க வரட்டுமா என்று கேட்டாராம் எம்ஜிஆர். வேறு வழியின்றி அரை மனதோடு டி நகர் ஆற்காடு சாலையில் இருந்த எம்ஜிஆர் பிக்சர்ஸ் அலுவலகத்திற்கு கிளம்பினார் விஸ்வநாதன். அவர் சென்றபோது அந்த அலுவலகம் கல்யாண வீடு மாதிரி இருந்தது. உலகம் சுற்றும் வாலிபன் பட விநியோகஸ்தர்கள், நடிகர் நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் என்று எல்லோரும் அங்கே கூடியிருந்தனர். அந்த அலுவலகத்துக்குள் எம் எஸ் விஸ்வநாதன் அடியெடுத்து வைத்த அடுத்த நிமிடம் அந்த படத்தின் விநியோகஸ்தர்கள் சார்பில் ஒரு ஆளுயர மாலை அவருக்கு அணிவிக்கப்பட்டது. அடுத்து விஸ்வநாதனுக்கு அருகில் வந்து அவரை கட்டி அணைத்து கொண்ட எம்ஜிஆர், இவங்க எல்லாரும் விசு சார் அடுத்த படத்துக்கு மியூசிக் ஏதாவது ஸ்டாக் வைத்திருக்கிறாரா, இல்ல இந்த படத்திலேயே தன்னுடைய எல்லா திறமைகளையும் கொட்டி தீர்த்துட்டாரான்னு என்கிட்ட கேட்கறாங்க விசு, எல்லா பாட்டுகளும் அவ்வளவு நல்லா இருக்கான், இவங்க எல்லாரும் சொல்றாங்க என்று சொல்லிவிட்டு ஒரு பை நிறைய நோட்டுக்கட்டுகளை போட்டு விஸ்வநாதன் கைகளில் கொடுத்துள்ளார். ஆனால் எம்எஸ்வியோ, என்னை மன்னிச்சுக்கங்க, இந்த பணம் எனக்கு வேண்டாம் என்றாராம். ஏன் என்று எம்ஜிஆர் பார்வையாலேயே கேட்டபோது, இப்போது கூட பாட்டுகள் நல்லா வந்திருக்குன்னு விநியோகஸ்தர்கள் எல்லாரும் சொல்றாங்க, அப்படிதானே நீங்க சொன்னீங்க, அப்படின்னா இன்னும் கூட உங்களுக்கு நான் போட்ட பாட்டுகள் பிடிக்கலன்னு தானே அர்த்தம். அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த பணம் எதற்கு என்றாராம் விஸ்வநாதன். அவர் அப்படி சொன்னவுடன் வாய் விட்டு சிரித்த எம்ஜிஆர், எல்லா பாட்டுமே ரொம்ப பிரமாதமா வந்திருக்கு விசு, நான் வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு பாட்டையும் நல்லா இல்லைன்னு சொன்னேன். அப்போதான் அடுத்த பாட்டுக்கு இன்னும் கூடுதல் கவனத்தோடு அக்கறை எடுத்துக்கொண்டு நீ இசையமைப்பாய் என்ற என்னுடைய சுயநலம் தான் அதற்கு காரணம் என்றாராம். ஆனால் எம்எஸ்வியோ, அங்கேதான் நீங்க தப்பு பண்றீங்க, ஒவ்வொரு பாட்டையும் நீங்க அப்பவே ரசித்து பாராட்டியிருந்தீங்கன்னா நான் அடுத்தடுத்து இன்னும் நல்ல டியூனா போட்டிருப்பேன் என்று அவருக்கு பதில் சொன்னபோது, அதுதான் தம்பி நல்ல கலைஞனோட குணம் என்று சொல்லி அவரை தட்டி கொடுத்தாராம் எம்ஜிஆர். உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்காக எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருந்த பதினைந்து பாடல்களில் இருந்து பத்து பாடல்களை தேர்ந்தெடுத்த எம்ஜிஆர் அந்த பாடல்களை சுற்றி சம்பவங்களை பின்னிதான் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் கதையை அமைத்திருந்தாராம். பின்னாளில் அந்த பத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட் ஆகி பட்டி தொட்டி எல்லாம் பட்டியை கிளப்பியது நாம் அறிந்த வரலாறு. நண்பர்களே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.